சரி, ஒன்று ஒன்று நான் நான் சொல்ற பேரெல்லாம் கொஞ்சம் அந்நிய பாஷை மாதிரியே இருக்கும், ஆனாலும் நீங்க எழுதிக்கோங்க. என்னப்பா? எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் வேதம் சொல்லுகிறது சொகுசா. சொல்லுங்க, சொகுசா இருக்கியா அப்படிம்பீங்கள? அது ஒரு மகிமை. மகிமை பேர் என்ன? சொகுசா. சொகுசா மகிமை. இந்த மகிமை, இது ஏழு மகிமையை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அப்புறம் ஒவ்வொரு மகிமைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒன்று சொகுசா, ரெண்டாவது ஷெகீனா. சொல்லுங்க ஷெகீனா. மூன்றாவது மகிமை டோக்ஸா. சொல்லுங்க டோக்ஸா, D O X A, டோக்ஸா. நாலாவது மகிமை தெஹ்லீம். சொல்லுங்க தெஹ்லீம், T E H I L L I M, தெஹ்லீம். அஞ்சாவது மகிமை தலித். சொல்லுங்க தலித், T A L I T, Dalit. ஆறாவது மகிமை ரேடியேஷன், முகப்பிரகாசம். ஆ ரேடியேஷன். ஏழாவது மகிமை கவோட், K A V O D, கவோட். கபோத்னு சொல்லுவாங்க, கபோத், கவோடு. அப்படின்னா ஏழு மகிமை இருக்கு. ஒண்ணு என்னது? சொகுசா. நல்லா சொகுசா இருக்கீங்களா அப்படி முதல்ல அதுதான் இந்த சொகுசாவின் மகிமை. இந்த இந்த மகிமை எப்படி இருக்கும்னா glory of white, வெள்ளையா இருக்கும் மகிமை. Glory of white அப்படின்னா கிளவுடு, அப்படி மேகம் போல சபை அப்படி நிரப்புதில்ல, அதுதான் இந்த சொகுசாவின் மகிமை. அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். ஷெக்கினா மகிமை எப்படி இருக்கும்? ஆலயத்தை ஷெக்கினா மகிமை ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணும் போது மூடிச்சுல்ல, அதுதான், அது ஒரு fire, the glory of yellow. ஆண்டவருடைய மகிமை அப்படியே இறங்கிற்று ஆலயத்துல. ரெண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்திலிருந்து வாசித்தீங்கன்னா அப்படி ஒரு மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. தோக்சா, தோக்சா மகிமை என்ன? நீங்க எப்பெல்லாம் ஒர்ஷிப் பண்றீங்களோ, பாஸ்டர் ஒர்ஷிப் நடத்துனாங்கல்ல, அப்படியே கர்த்தரை ஆராதிச்சீங்கல்ல, ஆராதனை நடத்தும் போதெல்லாம் வெளிப்படுகிறது தான் என்ன மகிமை? தோக்சா மகிமை. நான்காவது தக்லீம் என்கிற மகிமை. அப்படின்னா என்ன? நீங்க எப்பெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்களோ, உயர்த்துறீங்களோ, ஆ அப்ப வெளிப்படுகிறது தெஹ்லீம். அப்படின்னா ஏசப்பா நீங்க நல்லவர், ஏசப்பா நீங்க பெரியவர், ஏசப்பா நீங்க வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். ஆஹ் ஐயா நல்லா சூப்பரா ஜெபம் நடத்துறாங்க பாருங்க. உங்க பாஸ்டர், அசிஸ்டன்ட் பாஸ்டர்ல அருமையா நடத்துறாங்க ஐயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அப்படி கர்த்தரை உயர்த்துறீங்க பாருங்க, நீங்களா உயர்த்துறீங்களா? யெகோவா இரே, யெகோவா ஷம்மா, யெகோவா ரஃபா, யெகோவா ஒசேனு, யெகோவா சிக்கன். எப்பெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்தி உயர்த்துறீங்களோ அப்ப வெளிப்படுகிறது தான் தெகிலீம் என்கிற மகிமை, தலீத் அப்படிங்கிற ஒரு மகிமை. இது என்ன மகிமை? வஸ்திர தொங்கல்ல அப்படியே இருக்கிறது தான் மகிமை. என்னது? வஸ்திர தொங்கல்ல இருக்கிறது தான் இந்த தலித்ங்கிற மகிமை. இயேசுவின் வஸ்திர தொங்கலின் ஓரத்தை ஒருத்தி அப்படி தொட்டா பாருங்க, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உதற உதற நின்று போய் கர்த்தர் அவளுக்கு ஒரு சுகத்தை கொடுத்தார். வஸ்திரத்தின் ஓரத்தை, சவுல் வஸ்திரத்தின் ஓரத்தை தான், தாவீது சவுல் வஸ்திரத்தின் ஓரத்தை வெட்டினா பாத்தீங்களா? அதான் தலித்தின் மகிமை, வஸ்திர தொங்கலின் மகிமை. ஆலயத்தை வஸ்திர தொங்கலினால நிரப்பிட்டு இருக்குல்ல, ஆமென். அப்படின்னா அதுல கிரியை செய்கிற மகிமை தான் தலித். ஆசாரியன் அப்படி போட்டிருப்பான், அது ஓரத்துல அந்த அவன் போட்டிருக்கிற சால்வையில ஓரத்துல இருக்கிற அந்த மகிமை தலித். அடுத்தது இயேசு கூட தலித் தாகுமி அப்படிங்கிறார் பாத்தீங்களா? இந்த பன்னெண்டு வருஷம் பெரும்பாலும் பெண்ணை, சின்ன பிள்ளைய, பன்னெண்டு வயசு உள்ள பிள்ளைய தலித் தாகுமி அப்படின்னா என்ன? செத்த பிரேதத்தை சுத்தி, ஆமா, செத்த பிரேதத்தை சுத்தி அந்த வஸ்திரத்தை சுத்தி அப்படி வைப்பாங்க. அதுதான் கர்த்தர் அந்த மகிமை, அந்த இயேசு அதை பார்த்து சொல்ற செத்த பிரேதத்தை தலித்தாகுமி, அந்த வஸ்திரத்துல தேவ மகிமை வெளிப்படும். அப்படின்னா மரித்ததெல்லாம் உயிரோட எழும்பும். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமே. அடுத்து என்ன சொன்ன? முகப்பிரகாசம். எப்பொழுது மோசே மலையில இரவும் பகலும் புசியாமல் குடியாமல் நாற்பது நாள் இருந்து கீழே இறங்கும் போது அவருடைய முகத்தை பார்க்க முடியாதபடிக்கு தேவ மகிமை அவன் முகத்தை மூடியது. எல்லாரும் முக்காடு போட்டுக் கொண்டார்கள். அவ்வளவு பேரும் பயந்தார்கள், அவனும் முக்காடு போட்டுக் கொண்டான். அதான் ரேடியேஷன், முகப்பிரகாசம். நீங்க தேவ சமூகத்துல இருக்க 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 no facial, no no facial, no bleaching, no golden facial, no, எந்த ஃபேஷியலும் தேவையில்லை, எந்த மேக்கப் தேவையில்லை, மேக்கப்புக்கே செலவு பண்ண தேவையில்லை. கர்த்தருடைய சமூகத்துல இருந்தா நீங்க அழகா இருவீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுவாங்க, ஏக்கா நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க, அண்ணே நீங்க ரொம்ப அழகு, நீங்க இன்னும் ஆண்டவர் சமூகத்துல இருந்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா மாறிடுவீங்க. அல்லேலூயா சொல்லுங்க. கடைசியா ஒரு மகிமை, என்ன மகிமை?
கவோத், கபோத். இது எங்க கிரியை செய்யும் இந்த மகிமை? உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்துல கிரியை செய்கிறது தான் இந்த கவோத்தின் மகிமை. இது என்ன செய்யும்னா தூக்கி எறியக்கூடிய வல்லமை உடையது இந்த கவோத்தின் மகிமை. இதனுடைய மகிமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அட்மாஸ்பியரை சேஞ்ச் ஆக்கி இதுதான் கவோத்தின் மகிமை. இந்த கடைசி கால எழுப்புதல்ல ஏழு விதமான மகிமை நம்முடைய சபையில கத்தர் மூட போகிறார். ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோமா?